ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ரப்பர் தோட்டம் தான் பார்க்க போகிறது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வில்லுக்குறி தக்கலை அருகாமையில் இருக்கிற வில்லுக்குறி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான ஏரியாவில் தான் நமக்கு வந்து ரோட் சைடோட முப்பது அடி தார் சாலை பா பாதை வசதியோடு இருக்கிற ஒரு அருமையான ஏரியா. தொண்ணூறு சென்ட் ரப்பர் தோட்டம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு இது பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கொயர் பூமியாக தான் இருக்குது. ரொம்ப நீள வாக்கில் எப்படி சொல்கிறது, ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜோட பக்கத்தில் கால்வாயிலிருந்து தண்ணி வசதிகள் வந்து ஊற்று தண்ணி அதிகமாக கிடைக்கிற ஏரியா. அந்த ஏரியா தண்ணி வந்து நமக்கு சொல்ல வேண்டாம், ரொம்ப ரொம்ப செழிப்பான ஏரியா. அந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மேற்கு தொடர்ச்சி மலை அருகாமையில் தான் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை அருகாமையில் தான் இருக்குது. நமக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஏராளமான வீடுகள் வந்திருக்கு. வீடுகள் மட்டும் இல்லை, ஒரு டூரிஸ்ட் பிளேஸு கூட இது. டேம் இருக்குது பக்கத்தில், டேம் பெரிய டேம் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஏரியா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தேவைப்படுற மாதிரி உள்ள ரப்பர் தோட்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் பள்ளத்தில் இருந்தாலும் நமக்கு மண்ணெல்லாம் போட்டு நிரப்ப வேண்டிய அவசியமே கிடையாது. தண்ணி மழை காலங்களில் தண்ணி வந்துன்னா உங்களுக்கு முன்னாடியும் ஆறு போகுது, இந்த மனையோட பின் சைடும் உங்களுக்கு ஆறு போகிறதுனால தண்ணி பிரச்சனை உங்களுக்கு எந்த அளவுலேயும் வராது உங்களுக்கு. ஏன்னா வாழையெல்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. தென்னை மரங்கள்லேருந்து வாழை வாழை விவசாயம் பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த இடத்துல தண்ணி வந்து முங்காது அப்படிங்கிற ஒரு இது உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். சுற்றி பார்க்குறீங்க, நம்ம மனைக்கு பின் சைட்லலாம் நிறைய வாழை தோட்டங்கள்லாம் இருக்குது, தென்னை மர தோட்டங்கள், ரப்பர் தோட்டங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாமே எல்லாமே தேக்கு தோட்டங்கள் எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குது. நல்ல வசதி நல்ல வசதி, எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்குது. பாதை வசதியோட முப்பது அடி தார் சாலைன்னு சொல்லி நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறது, ஆனால் நாற்பது அடிக்கு மேலே இருக்குது. இப்போ நமக்கு தார் சாலை வசதி முப்பது அடிக்கு மேலே தான் இருக்குது. மன ஃப்ரண்டேஜ் நம்ம இந்த இடத்துல தொடங்கி பார்க்குறீங்க, இந்த கல் இதான் நம்ம பவுண்ட்ரி கல். இங்கே இருந்து தொடங்கி நமக்கு ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ் வருது. முந்நூறு அடி ஃப்ரண்டேஜில் நமக்கு இந்த தொண்ணூறு சென்ட் நமக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க இப்படி ரோட் சைடு நமக்கு இந்த மாதிரி வாய்ப்பாக கிடைக்காது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பனா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஃப்யூச்சரில் இப்போ இல்லை, நமக்கு வந்து ஒரு இதை வாங்கும் பட்சத்தில் நமக்கு ஒரு ரிசோர்ட் வேறு இங்கே நமக்கு அமைக்கிறதுக்குள்ள அனுமதி எல்லாமே கொடுப்பாங்க. பக்கத்தில் நமக்கு வந்து சுற்றுலா ஸ்தலம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு இங்கே ஒரு ரிசோர்ட் மாதிரி இந்த மரங்கள் வந்து வெட்டுற பருவத்தில் தான் இருக்குது. ரப்பர் மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டாப்பிங், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெட்டுற பருவத்தில் தான், பால் எடுக்கிற பருவத்தில் தான் மரங்கள்லாம் இருக்குது. பார்க்குறீங்க, அந்த கரெக்டாக மரங்கள் நட்டிருக்காங்க. அந்தந்த எத்தனை எத்தனை அளவில் ம மரம் எப்படி நட்டணும் நடணும் அப்படிங்கிறத கிளியராக நட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம ரோட்டுக்கு அந்த பக்கத்தில் ஒரு கால்வா போகுது. இந்த கால்வாயில் நமக்கு இதில் இருக்கிறதுனால நமக்கு தண்ணி தண்ணி வந்து அடி ஊற்று தண்ணி நமக்கு எப்பவுமே இருக்கும். எந்த வெயில் டைம்லேயுமே இங்கே வந்து பச்சை பசேல்னு தான் இருக்கும். நம்ம அந்த காஞ்சது மாதிரி உள்ள அந்த மரங்கள், இந்த இலைகள் கரிஞ்சது, மரங்கள் பட்டு போயிடுச்சு, இந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. பக்கத்தில் ஒரு பெரிய டேம் இருக்கிறதுனால இந்த இடம் உங்களுக்கு நிசார விலைக்கு வந்திருக்கு. உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா இந்த கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு இந்த இடத்த போய் கொண்டு காமிக்கிறேன். பார்க்குறீங்க, இடம் வந்து நீட்டாக இருக்குது, பெஸ்ட்டான இடம், சூப்பரான இடம். உங்களுக்கு ரப்பர் தோட்டம் மட்டும் இல்லை, ரப்பர் தோட்டத்தை அப்படியே நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு பக்கத்தில் ஒரு கெஸ்ட் ஹவுஸு கட்டுற மாதிரி ஒரு ஏரியா அப்படி ப்ளைனாக இருக்குது. அதனால் உங்களுக்கு எல்லாமே பக்காவான ஏரியா.
பார்க்குறீங்க. விலை மட்டும் இவங்க வந்து கேட்குறது முப்பத்தேழு லட்சம் தான் கேட்குறாங்க. மொத்தம் தொண்ணூறு சென்ட்டுக்கும் இவங்க கேட்குறது முப்பத்தேழு லட்சம் தான் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலை தான். இது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. உங்களுக்கு வேணா கீழே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள், நானே கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். Thank you friends.